ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முருங்கைக்கீரை துவையல் தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதெல்லாம் வந்து உடம்புல வந்து சத்து கம்மியாக இருக்கும்ல, ரத்தம் இல்லாதவங்களுக்குலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் இந்த முருங்கைக்கீரை வந்து சாப்பிட்டோம்னா ரொம்பவே நல்லது. ஒவ்வொன்றா ஒவ்வொரு மாதிரி இப்போ வந்து சூப் வச்சு முருங்கைக்கீரை சூப் வச்சு சாம்பாரில் போட்டு முருங்கைக்கீரை சாம்பார், முருங்கைக்கீரையை சுண்டி சாப்பிடுவாங்க. பிடிக்காதவங்க இந்த மாதிரி வந்து துவையலாக கூட ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன எப்படிலாம் செய்கிறன்றதை பார்க்கலாம். பாருங்கள், இங்கே முருங்கை மரம் இருக்குது. இப்போ நம்ம வந்து முருங்கை மரத்தில் முருங்கைக்கீரை பறிக்கிறோம். ஸோ யாருக்கெல்லாம் முருங்கைக்கீரை பிடிக்கும் பிடிக்காதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து இது எல்லாத்தையும் பறிச்சுட்டு போகிறேன். ஏற்கனவே எங்கள் மாமனார் எங்கள் தாத்தாட்டிருந்து கீரை வாங்கிட்டு வந்தாங்க. இங்கே பாருங்களேன்,
ஐயையோ, அதை அதில் போட்டிங்கன்னா ஒன்றுத்துக்கு ஆகாது.
இதை வந்து தண்டு தண்டாக இது மாதிரி தான் எங்கள் அத்தை வந்து எல்லா கீரையும் பிடிச்சி தண்டு தண்டாக இப்படி தான் கீரை உருவாங்களா. அதனால் போயிட்டு இப்போ நம்ம கீரை வந்து பறிச்சுட்டு வந்திருக்கோம். எங்கள் அத்தை உருவினதுக்கும் நம்ம உருவுறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இதை வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ரொம்பவே வாடி போச்சு, அதனால் இதை யூஸ் பண்ணலை. இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக பொரிச்சிட்டு வந்ததை இதை யூஸ் பண்ணுவோம் வாங்க. இப்போ நம்ம வந்து கேஸ் அடுப்பை பற்ற வச்சாச்சு. இது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் லைட்டாக ஹீட் ஆகட்டும். இது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். உளுந்து இருக்கு இல்லையா, அதை தான் வந்து சேர்த்துக்க போகிறோம். சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். இது கூட வந்து ஒரு பல் பூண்டு பல் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து வதக்கி விட்டுறலாம். நல்லா வந்து இதாகட்டும். இது கூட 4 வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஒரு கோல்டு கலரில் வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட நம்ம தக்காளி போடணும்ல அவசியம் இல்லை. விதை இல்லாமல் புளியை வந்து நீக்கிட்டு நம்ம வந்து புளியை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம கீரையை வந்து 2-3 தடவை நல்லா கழுவி வச்சுருக்கோம். அந்த கீரையை வந்து இப்போ நம்ம சேர்த்துடலாம். கீரை நல்லா சுருண்டு வர்ற அளவுக்கு வந்து நம்ம நல்லா வதக்கிக்கணும். இது கூட வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்துட்டு நம்ம நல்லா கிளறி விட்டுருவோம். கிளறி விட்டுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து தேங்காய் பூ எடுத்து வச்சுருக்கோம், அதை தான் வந்து சேர்த்துக்க போகிறோம். நம்ம தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். தேங்காய் பூவை சேர்த்து நல்லா கிளறிடுங்க. இதில் தக்காளிலாம் போடணும்னு அவசியம் இல்லை. நம்ம புளிப்புக்காக தான் நம்ம தக்காளி சேர்க்கறது. அதுக்கு பதிலாக தான் நம்ம வந்து புளி வந்து சேர்த்துருக்கோம். இப்போ நல்லா கிளறிட்டு இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடும். எப்படி இருக்குன்றத பார்க்கலாம்.
நல்லா வதக்கிட்டோம்னா நம்ம எடுத்து ஒரு மிக்சி பவுலில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சா தான் துவையலுக்கு நல்லாயிருக்கும். நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா சட்னி ஆயிரும். இதை நம்ம இப்போ போய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நல்லா முருங்கைக்கீரை துவையலை வந்து சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். ஸோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக குழந்தைங்களாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக முருங்கைக்கீரையும் சாப்பிட்டுப்பாங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். Okay, bye bye.